ஏண்டா தம்பி annamalai, உனக்கு எத்தனை வாட்டி அட்வைஸ் பண்றேன், அதுவும் பிடிஆர்கிட்ட போய் வாயை கொடுப்பியா? அவர் வாயிலேயே மிதி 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 மிதின்னு மிதிச்சு அனுப்பியிருக்கிறாப்ல. நம்ம annamalai தான். இங்க திருநெல்வேலியில ஒரு பழமொழி உண்டுங்க, ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுக்குள்ள ஒளிஞ்சானா அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி இவர் போய் சும்மா இல்லாம போய் இப்ப யாரை வம்பு இழுக்கிறாப்புல annamalai, PTR வம்பு இழுத்து PTR நல்லா குத்து குத்துன்னு வாயிலே குத்தி அனுப்பியிருக்கிறாப்புல. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக இந்த வீடியோக்குள் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, இன்னமும் த்ரோட்டு முழுமையா சரியாகல, சீக்கிரம் சரியாயிடும். நீங்கள் எல்லோரும் ஆஹ் உங்களுடைய வாழ்த்துக்களை விரைவில் குணமாக வேண்டும் என்று கமெண்ட்ல தெரிவிச்சிங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி. ஸோ என்னுடைய நலனில் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய Tamil Kelvi சொந்தங்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இந்த மும்மொழி கொள்கை பஞ்சாயத்து தான். இதுல நம்ம கேட்குற எந்த கேள்விக்கும் டைரக்டா அவங்க கிட்ட பதில் கிடையாது. டைரக்டா பதில் இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே ஆஹ் உங்க அவர் வீட்டு பிள்ளை என்ன படிக்கி, இவர் வீட்டு பிள்ளை என்ன படிக்கி அப்படின்னு. டே அப்படின்னா நான் இப்படி வர்றேன் ஒரு கேள்விக்கு, இதே தர்மேந்திர பிரதான் வீட்டு பிள்ளைங்க ஹிந்தியில படிக்குதா இல்ல வெளிநாட்டுல அமெரிக்காலையும் மற்ற வெளிநாடுகளையும் படிக்க வச்சிருக்கிறாரா? அதுக்கு annamalai பதில் சொல்லணும். இப்ப வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய முன்னணி அமைச்சர்கள், முக்கிய அமைச்சர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் அமெரிக்காலையும் லண்டன்லையும் படிக்குது தெரியுமா? ஏன் உத்தரப்பிரதேசத்துல படிக்க வைக்கல, ஹிந்தியில படிக்க வைக்கல? எங்களை ஹிந்தி படி, எங்களை ஹிந்தி படிங்கிறீங்கள, நீங்க ஏன் ஹிந்தியில படிக்கல? நீங்க ஏன் உங்க வீட்டு பிள்ளைகளெல்லாம் இங்கிலீஷ்ல படிக்க வச்சு அமெரிக்காவுக்கு அனுப்புறீங்க? இந்த கேள்வி நாங்களும் கேட்போம், ரைட்டா? பிரச்சனை அது அல்ல, தனிப்பட்ட நபர் சார்ந்த பிரச்சனை இல்லை, இது ஒரு மொழி சார்ந்த ஒரு இனம் சார்ந்த பிரச்சனை. annamalaiக்கு அந்த அறிவு இல்லை. அந்த அறிவு இல்லாம போய் என்ன பண்றாரு, பிடிஆர்ட்ட போய் வம்பிழுக்கிறாரு. பிடிஆர்ட்ட போய் என்ன கேட்கிறாரு, பிடிஆரின் பிள்ளைகள் மும்மொழி கொள்கையில் பயின்றவர்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டாரு. பிடிஆருடைய பிள்ளைங்க ரெண்டு பசங்க, ரெண்டு பேரும் மும்மொழி கொள்கையில் பயின்றவர்கள் அப்படின்னு annamalai எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுக்க PTR இப்ப டென்ஷன் ஆயிட்டாரு. அவர் அடுத்த நாள் பொதுக்கூட்ட மேடையில பகிரங்கமாக ஓங்கி ஒரு அப்ப அப்பி இருக்கிறாரு annamalaiய. PTR என்ன அப்புனாரு அப்படிங்கிறத இப்ப நீங்களே பாருங்க, அதன் பிறகு நான் பேசுறேன்.
ஏதோ ஒரு கட்சி தலைவர் இன்னைக்கு ஏதோ ஒரு பேட்டியில் கொண்டு சொல்லியிருக்கார், அமைச்சர் PTR உடைய பசங்க எத்தனை மொழி படித்தார்கள் என்று சொல்லட்டும். நான் தெளிவாக விளக்கம் என்று சொல்கிறேன். எனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு புதல்வர்கள். என் அப்பா பேருக்கு ரெண்டு பேருக்கும் அவங்க ரெண்டு பேர் பிரிச்சு வச்சிருக்கேன். ஒருத்தர் பேர் பழனி, ஒருத்தர் பேர் வேல். என் ரெண்டு பசங்களும் எல்கேஜில இருந்து ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் இரட்டை மொழி கொள்கையில் தான் படித்தார்கள். யாருக்கெல்லாம் விளக்கம் தேவையோ எடுத்துக்கட்டும்.
பாத்துட்டீங்களா என்ன சொல்றாரு PTR தெளிவா? ரெண்டு பசங்க, ஒருவனுக்கு பழனி என்றும் ஒருவருக்கு வேல் என்றும், அவருடைய அப்பாவுடைய பெயர் பழனிவேல், அந்த பேரையே நான் பிரிச்சு வச்சேன். ஒருவருக்கு பழனி, ஒருவருக்கு வேல், இருவருமே இருமொழி கொள்கையில் பயின்றவர்கள் அப்படின்னு சொல்லும் போது ஒண்ணு சொன்னாரு. நீங்க அதை கவனிச்சீங்களான்னு தெரியல. ஏதோ ஒரு கட்சியை சேர்ந்த யாரோ ஒருத்தன் கேட்டான்னு.
அவர் பாஜகவையும் கட்சியா மதிக்கல, அண்ணாமலையும் தலைவனா மதிக்கல. சரியா? ஏதோ ஒரு கட்சியை சேர்ந்த யாரோ ஒருத்தன் கேட்டானா என் பிள்ளைங்க என்ன மொழியில் படிக்கிறது என்று அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்ப இருமொழி கொள்கைன்னு சொன்ன உடனே இந்த annamalai இப்ப என்ன புது உருட்டு உருட்டுறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, PTR பழனிவேல் தியாகராஜனின் இரண்டு மகன்களும் முதல்ல என்ன சொன்னா மூணு மொழியில படிச்சாங்க, மும்மொழி கொள்கையில் பயின்றவர்கள் அப்படின்னா. இப்ப என்ன சொல்றான், அப்படியே உல்டாவாகி இரண்டு மொழியில் படித்திருக்கிறார்கள். இரண்டு மொழி என்ன மொழி? பிரெஞ்சு மொழி, ஜெர்மன் மொழி, இப்படிலாம் கிளம்புறான் இப்ப annamalai. டேய், முதல்ல நீ என்ன சொன்ன? மூணு மொழி படிச்சிருக்காங்க என்ன, இப்ப எங்க வந்துட்ட? இரண்டு மொழி. அந்த இரண்டு மொழியும் உறுதியா அண்ணாமலைக்கு தெரியல, ரெண்டு மொழி எதுன்னு PTR சொல்லணுமா, என்ன இதுக்கு ஒன் டவுன் சொல்லணும். சரி, இப்ப நான் எப்படி கேட்கறேன், ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், annamalai சொன்ன மாதிரியே வைப்போம். அவர் வந்து பிரெஞ்சுல படிச்சிருக்காங்கன்னு வைப்போம். நாங்களும் அதான்டா கேட்கிறோம், எங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு நீ பிரெஞ்சு கத்துக் கொடு. ஒன்றிய அரசு மூணு மொழி எங்க வீட்டு பிள்ளைங்க படிக்க தயார். அந்த மூன்று மொழியில் பிரதானம் எங்களுடைய தாய்மொழி தமிழ், அடுத்தது ஆங்கிலம், மூன்றாவது மொழியாக நாங்க ஜாப்பனீஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறோம், நீ விடுவியா? பிரெஞ்சு படிக்கணும்னு ஆசைப்படுறோம், நீ விடுவியா? கொரியன் படிக்கணும்னு ஆசைப்படுறோம், நீ விடுவியா? சீன மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் நீ விடுவியா? நீ அதுக்கெல்லாம் டீச்சர் வச்சிருக்கிறியா? இந்தியால எத்தனை ஸ்கூல் இருக்கு? அத்தனை ஸ்கூலுக்கும் அத்தனை டீச்சர்ஸ் இருக்கிறாங்களா? அப்ப பிராக்டிக்கலா நீ என்னத்தான் கொண்டு வந்து நிப்பாட்ட போற? ஹிந்தியை தான் கொண்டு வந்து நிப்பாட்ட போற. அந்த ஹிந்தியை நாங்க என்ன இதுக்கு படிக்கணும்? அதுதான் திருப்பி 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 நாங்க கேட்கிற கேள்வி. சரி, அந்த ஹிந்தியை படிக்கிறது என்னதான் பிரச்சனைன்னு பல முறை பல விளக்கம் சொல்லியாச்சு. இப்ப இன்னொரு விளக்கம் என்னன்னா, நீங்க ஹிந்தியை படிக்க ஆரம்பிச்ச மாநிலங்கள் தங்கள் தாய்மொழியை முற்றிலும் மறந்து விட்டார்கள், இழந்து விட்டார்கள். அதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இன்னொரு சிக்கல் என்னன்னா, நீங்க ஹிந்தி படிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய எக்ஸாம்ஸ் எல்லாம் இப்ப போராடி தமிழிலும் ஆங்கிலத்திலும் நடத்த கேட்டுக்கிட்டு இருக்கோம். இனிமேல் இங்கிலீஷு தமிழ் எதுலையும் இருக்காது, ஒன்லி ஹிந்தி அப்படின்னு கொண்டு வந்து நிப்பாட்டிடுவான். எந்த எக்ஸாம்ஸு? நீங்க ஐஏஎஸ் எக்ஸாம்ஸோ ஐபிஎஸ் எக்ஸாம்ஸோ அல்லது இன்ன பிற வங்கி தேர்வுகளோ ரயில்வே எக்ஸாம்ஸோ எல்லாவற்றையும் ஹிந்தியில் மட்டுமே வைப்பான். அதனால என்ன சார் லாஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹிந்தி நீங்க என்னதான் படித்தாலும் ஹிந்தி நீங்க என்னதான் படித்தாலும் உங்களுக்கு தாய்மொழியாக ஹிந்தியை வச்சிருக்கான் பாருங்க யூபிக்காரன் அல்லது மத்திய பிரதேசத்துக்காரன், அவன் அளவுக்கு ஹிந்தியில உங்களால என்ன செய்ய முடியாது, எழுதவே முடியாது. இப்போ வட இந்தியனுங்க தமிழ்நாட்டுக்கு வர்றான், அவன் தமிழ் படிச்சுக்கிறான், பேசுறான். ஆனா தமிழில் நாளைக்கு ஒரு தேர்வு வச்சா அவனை விட நம்ம ஈஸியா நம்ம வீட்டு பிள்ளைங்க ஸ்கோர் பண்ணும். ஏன்னா நமக்கு தாய்மொழி. அப்ப ஹிந்தியில மட்டும்தான் தேர்வு என்று வருகின்ற பொழுது தென்னிந்தியாவும் இன்ன பிற மாநிலங்களும் பெருமளவில் பாதிக்கப்படும். இதெல்லாம் சொல்லித்தான் ஹிந்தியை நம்ம வந்து தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருக்கிறோம். ரைட், இருக்கட்டும். இப்ப இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை வருகின்ற பொழுதெல்லாம் இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை டைவர்ட் பண்றதுக்கு வேற ஒரு பிரச்சனை எடுப்பான். தனிப்பட்ட முறையில் அரசியல்வாதிகளை நோக்கி கேள்வி வைக்கிறது, அந்த வீட்டு தலைவர் என்ன படிச்சார், இந்த வீட்டு பிள்ளைங்க என்ன படிச்சதுன்னு. நான் என்ன கேட்கிறேன், அப்படி பேச ஆரம்பிச்சா நான் இப்படி பேசுறேன், இப்படி கேட்கிறேன். இப்ப இந்த நாட்டினுடைய பிரதமர் என்ன படிச்சாருன்னு ரொம்ப நாளா நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம்டா. இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் என்ன படித்தார்? சர்டிபிகேட்டை காட்டுறா. எத்தனை நாளா கேட்டிருக்கோம். annamalai காட்டுவானா? காட்ட முடியுமா? முடியாது. ஏன் இல்ல? நீங்க வந்து ஆர்டிஐல கேட்டதுக்கே தகவல் தர முடியாதுங்கிறான். அது தனிப்பட்ட விவகாரமா? எது? இந்த நாட்டினுடைய பிரதமர் என்ன படித்திருக்கார் என்பது தனிப்பட்ட விவகாரமா? நீதிமன்றத்துக்கு வழக்கு போனா நீதிமன்றம் அதை பத்தி கேட்காதீங்கன்னு சொல்லி அபராதம் விதிக்குது கேட்டவங்களுக்கு. இந்த நாட்டினுடைய பிரதமர் பிஏ படிச்சேங்கிறாரு, எம்ஏ படிச்சேங்கிறாரு. கூட நாங்களும் சேர்ந்து படிச்சோம்னு சொல்றதுக்கு இந்த ஊர்ல ஒரு நாதி இல்லை. ஆமா, நான் இவர் கூட பிஏ படிச்சேன், இவர் கூட எம்ஏ படிச்சேன் சொல்லணும்ல. ஒருத்தர் இல்லை. ஏன் ஏன் இல்லை? அப்ப இந்த நாட்டினுடைய பிரதமர் என்ன படிச்சாருன்னு எங்களுக்கு தெரியல. நீங்கெல்லாம் சேர்ந்து எங்களை என்ன செய்ய சொல்றீங்க? ஹிந்தி எப்படி சமஸ்கிருதத்தை படின்னு எங்க தலையில மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? இப்ப இந்த பிரச்சனைலாம் வருகின்ற பொழுது என்ன ஆகுது? மதம் அடிப்படையில டைவர்ட் பண்ண பாக்குறான். நான் தான் சொன்னேன், வட இந்தியாவில் இவர்கள் மதத்தை வைத்து டைவர்ட் பண்ணிடுறாங்க. தென்னிந்தியாவில மதத்தை வைத்து மக்களை பிளவுபடுத்த முடியாமல் இருப்பதற்கு காரணம் நாம் மொழி உணர்வின் அடிப்படையில் ஒற்றுமையாக ஓர் உணர்வோடு இருப்பது. அப்போ மொழியின் அடிப்படையில் நாம் எல்லோரும் தமிழர்கள். என் பக்கத்து வீட்டுல இருக்கிற இஸ்லாமியனும் தமிழன், அவன் என் சகோதரன். என் பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய கிறிஸ்தவனும் தமிழன், அவன் என்னுடைய சகோதரன் என்று மொழியால் நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம். இப்ப தமிழ் மொழிக்கு ஒரு ஆபத்து என்று வருகின்ற பொழுது இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் எல்லோரும் போராட வருகிறார்கள். ஆனா நீங்க இந்த மொழி உணர்வை சிதைச்சிட்டீங்கன்னா, இந்த மொழி உணர்வை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டீங்கன்னா மத உணர்வை ஊட்டிடலாம். கிறிஸ்தவன் ஹிந்துன்னு மத உணர்வை ஊட்டி நாட்டை பால்படுத்தலாம். இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப மகாராஷ்டிரா நடக்கு பாருங்க. மகாராஷ்டிரால என்ன நடக்குது? நீங்க வந்து ஹலால் உணவுக்கு மாற்றாக, ஹலால்ங்கிறது என்னது? ஒண்ணும் இல்லை, அந்த ஒரு ஆட்டையோ கோழியையோ அறுக்கும்போது அது உடம்பிலிருந்து ரத்தம் முழுவதும் வெளியேற்றப்பட வேண்டும். ஏன் அப்படின்னா அது சயின்டிபிக்கா அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. ரத்தம் உள்ளுக்குள் தேங்கி விட்டால் அந்த உணவால் நமக்கு ஏதேனும் என்ன ஏற்படக்கூடும்? உடல்நல குறைபாடு, அசௌகரியம் ஏற்படக்கூடும். ரத்தத்தை முழுமையாக வெளியேற்றணும்னா ரொம்ப கூர்மையான ஆயுதத்தை வைத்து அதனுடைய கழுத்து பகுதியில வெட்டணும், இந்த பகுதியில வெட்டணுங்கிற மாதிரி ஒரு மரபு வச்சிருக்கிறாங்க. வெட்டுகின்ற பொழுது உணவுக்காகத்தான் இந்த இறைச்சியை வெட்டுறேன், அதனால என்னை மன்னியும்னு இறைவன்ட்ட பிரார்த்திக்கிறாங்க, அவ்வளவுதான். வேற ஹலால்னா ஒரு பெரிய மந்திரம்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க நம்ம கல்யாண வீட்டுல சொல்ற மந்திரம் மாதிரியா மந்திரம் அப்படிலாம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டு வெட்டிடுறான், அவ்வளவுதான். இது தப்புன்னு சொல்லி இது ஒரு பிரச்சனையாடா, இப்ப இந்திய பொருளாதாரத்துக்கு பாதிப்பாடா. இதுக்கு மாற்றாக ஒரு புதிய திட்டம், ஹிந்துக்கள் ஹிந்துக்கள் இந்த முறையில தான் கறி வாங்கணும்னு கொண்டு வந்து இப்ப அதை கொண்டு வந்து நிப்பாட்டுறான். நாட்டுல எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் மகாராஷ்டிரால? சரி, ரைட், ஓகே. இப்போ ரமலான் மாதம் உங்க எல்லாருக்கும் தெரியும். ரமலான் இஸ்லாமியர்கள் நோன்பு வைக்கக்கூடிய காலகட்டம். இப்ப என்ன சொல்றான், இந்த வெள்ளிக்கிழமை ஹோலி பண்டிகை.
ஹோலி பண்டிகை கொண்டாடுகின்ற பொழுது இஸ்லாமியர்கள் யாரும் தொழுகைக்காக, வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு ஜும்மா தொழுகை, எல்லாரும் வெளியில வருவாங்க. ஜும்மா தொழுகைக்கு இஸ்லாமியர்கள் வெளியில் வராதேன்னு உத்தரப்பிரதேச அரசு பகிரங்கமாக எச்சரிக்குது. வெளியில வராதேங்கிறான். வழிபாட்டு உரிமை கிடையாதா இஸ்லாமியர்களுக்கு? ஏன் அவன் ஜும்மா தொழுகைக்கு போய் பள்ளிவாசலுக்கு போய் வழிபட்டா அவங்களுக்கு என்ன கேடு? ஏன் அவன் வரக்கூடாது சொல்றான்? வந்தா நீ வந்தே, நான் அவங்க வெள் வெள்ளை உடை அணிந்து வருவார்கள், நீ வந்தேன்னா நான் உன் மீது வண்ண பொடிகளையும் கலர் இதையும் என்ன செய்வேன், வீசுவேன், பூசுவேன். அதனால அதை பத்தி அப்படின்னு நீ என்கிட்ட கேட்கக்கூடாது. நீ வந்து அது இது எவ்வளவு பெரிய அக்கிரமம் பார்த்தீங்களா? இது என்னடா அநியாயமா இருக்கு? நாளைக்கு அவன் இதே மாதிரி ஒரு பண்டிகை கொண்டாடும் போது நீ அந்த பக்கமா வந்தேன்னா உன் மேல அவனுடைய பண்டிகை இதை நான் செய்வேன் அப்படின்னு சொன்னான்னா என்ன ஆகும்? இப்போ இஸ்லாமியர்களுடைய ஒரு பிரிவு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களுடைய ஒரு பிரிவு இந்த கத்தி போடுற விழான்னு ஒண்ணு நடத்துவாங்க. கத்தி போடுறதுன்னு ஒண்ணு பண்ணுவாங்க, பார்த்திருப்பீங்க. உடம்புல வந்து அவங்க வந்து இதை ஏற்படுத்திப்பாங்க, காயங்களை ஏற்படுத்தி கொள்வாங்க. இப்ப அந்த பிரிவினர் நாளைக்கு வந்து கத்தி போடுற விழா நடக்கும்போது நீ இந்த பக்கமா வந்தீங்கன்னா கத்தியை உன் முதுகுலையும் ரெண்டு இழுப்பு இழுத்து விட்டுருவேன்னா என்ன ஆகும்? ஒத்துப்பியா நீ? இதே மாதிரி தானே இருக்கு நீ பண்றது. ம் இப்ப என்ன சொல்றான், பள்ளிவாசல்கள் அனைத்தையும் அங்க உத்தரப்பிரதேச பள்ளிவாசல்கள் அனைத்தையும் இதை கட்டி மறைச்சிட்டாங்க. எதை? பெரிய பெரிய தார்பாய் டெண்டை கட்டி மறைக்க சொல்லி உத்தரப்பிரதேச அரசே உத்தரவு போடுது. அரசு உத்தரவு போடுது, பள்ளிவாசல்கள் மறைச்சிருங்கிறான். ஏன்டா மறைக்கணும்னா ஹோலி பண்டிகை, பள்ளிவாசலுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன கேட்காதேங்கிறான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய அக்கிரமம் இந்த நாட்டுல நடக்குது. ஆஹ் இது இந்த லட்சம் இதுதான் தமிழ்நாட்டில் நடக்கும். எப்போ? மொழி உணர்வு சிதைக்கப்பட்டால். தமிழ்நாட்டை இன்னமும் காத்து நிற்பது இந்த மொழி உணர்வு, பகுத்தறிவு, பெரியாரிய சிந்தனை. இது எல்லாத்தையும் உடைக்கணும். இது எல்லாத்தையும் உடைச்சிட்டா தமிழ்நாட்டை இதே மாதிரி ஆக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். இது ரெண்டு விளம்பரங்கள் பார்த்து ரொம்ப முக்கியமான விளம்பரங்கள், ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஏற்கனவே நம்ம பார்த்த விளம்பரம் சர்ஃப் எக்ஸல் விளம்பரம். அதுல அழகா காட்டுறான் ஹோலி பண்டிகை, ஒரு சிறுமி, அந்த சிறுமி என்ன பண்றா, அவ வந்து ரோட்டில் நிக்கிறா. அந்த சிறுவர்கள்லாம் சேர்ந்து என்ன செய்யறான், அந்த கலர் வண்ண திரவங்கள் நிரப்பி அந்த பலூன் அதை தூக்கி அந்த குழந்தை மேல அடிக்கிறானுங்க. அது அவங்களுடைய பண்டிகை கொண்டாடுறான், தப்பு இல்லை. அந்த குழந்தை என்ன பண்ணுது, இருக்க எல்லாத்தையும் ஆடுறா, மீதி என்னெல்லாம் இருக்கு ஆடுறா, மீதியும் அடிடாங்குது. அடிச்சு சைக்கிள் அங்க சுத்தி சுத்தி வந்து அவன்கிட்ட வம்பு வளர்க்குது. இந்த விளம்பரம் அப்படி இருக்குது. எல்லாத்தையும் அடிச்சிட்டியா அப்படிங்குது. எல்லாத்தையும் அடிச்சு முடிச்சானுங்க. அவன் தேடுறான், காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறான். அடிக்கிறதுக்கு இனி வண்ண பூச்சிகளே இல்லை. எல்லாம் காலியானவுடன் அந்த குழந்தை சைக்கிளை போய் அதுல ஒரு வீட்டு வாசல் நிற்கும். ஒரு வீட்டு வாசல்னு ஒரு பையனை கூப்பிடும். ஒரு சிறுவன் வெளியில் வருவான். அந்த சிறுமி சைக்கிள்ல போறா. சைக்கிள் ஓட்டுறது சிறுமி, நல்லா கொஞ்சிங்க. அந்த சிறுவன் இஸ்லாமிய சிறுவன், நல்ல வெள்ளை உடை உடுத்து வெள்ளை தொப்பி வச்சு வருவான். வந்து அந்த சிறுமியின் பின்னால் அந்த சைக்கிள்ல ஏறிப்பான். ஏறிக்கிட்ட உடனே இப்போ ஒரே ஒரு கலர் வண்ண பூச்சி இருக்கும், வீட்டுக்குள்ள இருக்கும். அதை போய் ஒரு குழந்தை எடுத்துட்டு வந்துடும். எடுத்துட்டு வந்து அடிக்க போகும்போது மற்ற குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து தடுத்து நிறுத்துவார்கள். வேணாம், அடிக்காத, அவன் பள்ளிவாசலுக்கு தொலை போறான், அவன் அவன் அடி அவன் மேல நீ நினைச்சாத வண்ண பூச்சை பூசாது என்று அந்த குழந்தைகள் அந்த குழந்தையை தடுத்து நிறுத்துவார்கள். அந்த சைக்கிளில் அந்த சிறுமி கம்பீரமாக போய் அந்த சிறுவனை பள்ளிவாசல்ல இறக்கி விடுற மாதிரி அந்த விளம்பரம் இருக்கும். வண்ணங்கள் எவ்வளவு அழகான எண்ணங்களை வந்து நமக்கு வெளிப்படுத்தியிருக்கு பாருங்க இது இல்லையா? இந்த விளம்பரத்தை பார்த்துக்கிட்டே நான் ஒரு பத்து வாட்டியா அந்த விளம்பரத்தை திருப்பி திருப்பி பார்த்துருப்பேன். அப்ப அந்த சின்ன குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இங்க இருக்கக்கூடிய சில எரும மாடுங்களுக்கு இல்லை. விளம்பரம் தான் இருந்தாலும் சொல்றேன், விளம்பரம் தான் ஆயினும் அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அந்த விளம்பரம் இல்லையா? அதே மாதிரி இப்போ கேட்பரிஸ் விளம்பரம் பார்த்தேன், வைரல் ஆயிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள், நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் ஐந்தாறு பெண்கள் ஆஹ் ஹிந்தியில் பேசக்கூடிய சகோதரிகள் ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சகோதரி அங்க போவாங்க. அவங்க போகும்போது இவங்க வந்து அவங்க பேசிட்டு இருக்கிற கதை பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்டோட கோவா போன கதை அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது எல்லாம் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு ஹிந்தியில பேசும்போது இவங்க போகும்போது இவங்களுக்கு ஹிந்தி தெரியாது. ஆஹ் சாரி ஹிந்தி தோடா தோடா அப்படின்னு அந்த சகோதரி சொல்றாங்க. உடனே அந்த சகோதரி இன்னொரு சகோதரி ஹிந்தியில இருக்கக்கூடிய அந்த பெண்மணி இப்படி பாக்குறாங்க. ஓகே, இப்ப இவளுக்கும் புரியணும், நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம், இவளுக்கும் புரியணும், எப்படி பேசலாம் அப்படின்னு அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச அரைகுறை இங்கிலீஷ்ல அழகா ஆரம்பிப்பாங்க. ஒன் ஒன் வெக்கேஷன் அப்படின்னு ஆரம்பிச்சு my husband என்ன ரொமான்ஸ் மீ அப்படிங்கிற மாதிரி அது ஏதோ தப்பு தப்பா இங்கிலீஷ் ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சு அவங்க வந்து what is that அப்படிம்பாங்க. பைக் பைக் மோட்டார் சைக்கிள். என்னைய விட்டுட்டு போயிட்டார், நான் ஏறவே இல்லை, அவன் போயிட்டான். நான் ஷவுட்டிங் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட்னு கத்துறேன். அந்த விளம்பரம் பார்த்துருப்பீங்க நீங்க, அவ்வளவு அழகா இருந்துச்சு. ஹஸ்பண்ட் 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 கத்துறேன். அவர் பார்க்கல, அப்புறம் தான் பார்த்தாரு. பார்த்தோன்னே அவர் ஷாக் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி உடனே இவருடைய இங்கிலீஷை கேட்டு எல்லாரும் சிரிப்பாங்க. உடனே இந்த இந்த சகோதரி சொல்லுவாங்க, மேரா இங்கிலீஷ் தோடா தோடா அப்படின்னு, எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் தான் தெரியும்னு சொல்லிட்டு அந்த சாக்லேட்டை பகிர்ந்து கொள்வார்கள். பட் தோடா தோடாவா இருந்தாலும் ரொம்ப ஸ்வீட்டா இருக்குது என்று அந்த தமிழ்நாட்டு சகோதரி சொல்லுவாங்க. இவர்கள் இருவரும் உரையாடுவதை பார்த்துவிட்டு இன்னொரு சகோதரி மேலே இருந்து அந்த பையன் வந்து நிற்பான். அவன் இது விட்டுட்டு இருப்பான், என்ன பட்டம் விட்டு கொண்டு இருப்பான். அம்மா அப்படிமா, ஆஹ் தாஜி அப்படின்னா இவங்க எங்க சொல்லுவாங்க, ம் ஃப்ளை ஃப்ளை அப்படிம்பாங்க. அவங்க அவங்களுடைய இங்கிலீஷ் ஃப்ளை ஃப்ளைன்னு உடனே எல்லாரும் சேர்ந்து சிரிப்பதாக. இதாண்டா இது எவ்வளவு அழகா இருக்கு இந்த விளம்பரங்கள் வாழ்வில் நிஜமானால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? ஒரு இஸ்லாமிய சிறுவனை ஒரு ஹிந்து சிறுமி சைக்கிளில் ஏற்றுக்கொண்டு பள்ளிவாசலுக்கு சென்று விடுகிறார். சகோதரனாக சகோதரியாக தோழனாக தோழியாக மத வேறுபாடுகளை கடந்து மனித நேயத்தை வளர்க்கக்கூடிய இந்த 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 விளம்பரங்கள் இல்லையா? ஹிந்தி இங்கிலீஷ்னு சண்டை போடாம எல்லாரும் அப்படி இருக்கிற அந்த அந்த விளம்பரங்கள் வாழ்க்கையில் நிஜமாவே என்னைக்குடா நடக்கும்? அந்த இயக்கத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்கடா. பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்த இயக்கம் எல்லார் மனசையும் வந்துருச்சு.
அப்படித்தான்டா இருந்தோம் ஒரு காலத்துல, அப்படித்தானே இருந்தோம். நீங்க சொல்லுங்களேன். நான் பல முறை அதை பதிவு பண்ணியிருக்கிறேன். அது சமீபத்துல ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் கூட பேசினார். நான் அது எங்க வீட்டுல நடந்தது, நான் பல முறை பதிவு பண்ணிக்க இந்த நேரத்துல பதிவு பண்றது கடமை நினைக்கிறேன். எங்க வீட்டுல எங்க அப்பாவுடைய நண்பர்கள், ஆசிரியர் எங்க அப்பா, அவருடைய நண்பர் ஒருவர் இஸ்லாமியர், ஒருவர் கிறிஸ்தவர். எங்க வீட்டுக்கு தீபாவளி போன்ற பண்டிகை நாட்களில் வருகின்ற பொழுது இறைவனுக்கு படைத்ததை அவர்கள் உண்ண மாட்டார்கள் என்பதற்காக எங்க அம்மா செஞ்ச பலகாரத்துல சாமிக்கு படைக்காம தனியா எடுத்து வைப்பாங்க. சாமிக்கு படைக்காம சாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு வைப்பாங்க. ஏன்? சாமிக்கு படைச்சதை அவர் சாப்பிட மாட்டாரு. வர்ற சாருக்கும் தெரியும், இந்த அம்மா சாமிக்கு படைச்சதை நமக்கு தரமாட்டாங்க. நல்லிணக்கம் இருந்துச்சு, சகோதரத்துவம் இருந்துச்சு, எல்லாரும் அப்படித்தான் இருந்தோம் இல்லையா? நீங்க இன்னைக்கு சமீபத்துல அது ஒரு பாதிரியார் பேசுறாரு, திருப்பதிக்கு போயிட்டு ஒரு ஹிந்து சகோதரன் லட்டு வாங்கி கொண்டு வந்து கொடுத்தான்னா சில கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ இறைவனுக்கு படைச்சதை நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, அடுத்த வாட்டி அந்த சகோதரன் போயிட்டு வருகின்ற பொழுது கவலைப்படாதீங்க, இது மேல மலையில வாங்கினது இல்ல, சாமிக்கு படைச்சது இல்ல, கீழே கடையில வாங்கிட்டு வந்ததுதான், பரவாயில்ல சாப்பிடுங்கன்னு கொடுப்பான். இது இதெல்லாம் வந்து இந்த நல்லிணக்கத்தை எல்லாம் கட்டி காத்தது நம்முடைய மொழி, நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம் இல்லையா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கலாச்சாரம், மானுடத்தை மனிதத்தை நேசித்த கலாச்சாரம். இதை நமக்கு கற்றுக் கொடுத்தது நம்முடைய தாய்மொழி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் கற்றுக் கொடுத்துச்சு. அப்ப அந்த மொழியை முதலில் சிதைத்து விட்டால், அழித்து விட்டால், நம்முடைய பண்பாட்டை சிதைத்து விட்டால் நம்மளை என்ன செஞ்சிடலாம், மதத்தின் அடிப்படையில் பிரித்தாளலாம். அதன் பிறகு வட இந்தியா மாதிரி ஆக்கிடலாம்னு பாஜக நினைக்குது. அதுக்கு அதுல அது அதுக்கு வந்து என்ன செய்யறாங்க, அப்பாவி மக்களை பலியாக்குறாங்க. பாருங்க, திமுக காரன் வீட்டு பிள்ளை எல்லாம் அந்த ஸ்கூல்ல படிக்குது, இந்த ஸ்கூல்ல படிக்குது. டேய், அரசு பள்ளிகள்லயே இப்ப ஆங்கில வழி கல்வி வந்துருச்சு. அரசு பள்ளிகள் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸ் இருக்குது, தெரியுமா தெரியாது? தரமான கல்வியை தமிழ்நாடு தந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் பயணிக்க வேண்டிய தூரம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா நீ அட்வைஸ் பண்ற அளவுக்கு நாங்க மோசமா இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, எனவே PTR பழனிவேல் தியாகராஜன் அவருடைய வீட்டுல பிள்ளைங்க என்ன படிக்குது, இதே மாதிரிதான் அன்பில் மகேஷ் வீட்டை பத்தி போய் சொன்னீங்க. அன்பில் மகேஷ் பையன் வந்து பிரெஞ்சு படிக்கிறான்னு, அவன் ஒரு வருஷம் வந்து பேஷனுக்காக ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்கான். அப்புறம் அவர் அதை தெளிவுபடுத்தினார். அவங்க தமிழாசிரியை பேரை வரைக்கும் சொன்னார். அவன் தமிழாசிரியர் பேர் கூட இதுதாங்க அப்படின்னாரு. பொய், வாயில வர்றதெல்லாம் பொய் இல்லையா? இது ரொம்ப அராஜகம், அநியாயம். ஒரு ஒரு பெரிய மொழி போரை, ஒரு பெரிய இன உணர்வை சுருக்கி தனி மனிதர்களுடைய வீட்டுக்குள் கொண்டு போய் அடக்கி வைப்பது அப்படிங்கிறது அராஜகத்தினுடைய உச்சம். annamalai, உன்னுடைய முயற்சி ஒருபோதும் வெல்லாது என்பதை உறக்கச் சொல்லி பிடிஆர்ட்ட வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காத, அவருடைய அறிவு அவருடைய ஆற்றலுக்கு அரை விழுக்காடு கூட நீ ஈடாக மாட்டாய் என்பதை உணர்ந்து கொள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று எல்லோரிடமும் அன்போடு கேட்டு தொண்டை வழி நான் அந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.